Mahanadi சீரியல்ல ரசிகர்கள் யாருமே எதிர்பார்க்காத வகையில விஜய் ஏற்கனவே ஒரு பொண்ணை காதலிச்ச மாதிரி இப்போ எபிசோட் ரொம்ப விறுவிறுப்பா கொண்டு போக ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. மகாநதி சீரியல்ல காவேரியை விஜய் அவர்கள் முதல்ல பணம் கொடுத்து தன்னோட தாத்தா பாட்டிக்காக மட்டும்தான் வெறும் ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதே சமயத்துல விஜய்க்கு ஏன் கல்யாணத்துல விருப்பம் இல்ல, அவர் கல்யாணத்தை அடியோட வெறுக்கிற அளவுக்கு அவருக்கு அப்படி என்னதான் நடந்திருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்த எபிசோட்ஸ் தான் அடுத்தடுத்து வரப்போகுது. அதுல விஜய் அவர்கள் ஒரு பொண்ணை ரொம்ப ஆசைப்பட்டு காதலிச்ச மாதிரியும் அந்த பொண்ணு இவரை நம்ப வச்சு ஏமாத்துன மாதிரி தான் அவரோட பழைய காதல் இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி தான் விஜய் அவரோட பழைய காதலி கூட இருந்த ஒரு போட்டோஸ்ல அந்த பொண்ணோட ஃபேஸ மட்டும் முழுசா கிறுக்கி வச்சு அந்த பொண்ணை அப்படி காட்டியிருக்காங்க. சோ ஆனா அதே சமயத்துல விஜயோட காதல் எவ்வளவு உண்மையா இருந்துச்சு, அவருக்கு எப்படி இந்த காதல் ஏமாத்துச்சு அப்படின்னு பல விறுவிறுப்பான எபிசோட்லாம் தொடர்ந்து வரப்போறதா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே மகாநதி சீரியல் சூப்பரா போயிட்டு இருக்கு. இதுல விஜய் இப்போ அவரோட பழைய காதல் விஷயம் சீரியலை இன்னும் விறுவிறுப்பா கொண்டு போக போகுது அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். சோ அது மட்டும் இல்லாம விஜயோட பழைய காதலியா எந்த ஹீரோயின் கெஸ்ட் ரோல்ல வருவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பும் இப்போ அதிகமா ஆயிருக்கு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மகாநதி சீரியலை விஜயோட பழைய காதல் எபிசோடுக்காக எந்த அளவுக்கு காத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் லைவ் த்ரீ சிக்ஸ்டி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.